தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்புத்துறை தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து ரீல்ஸ் போட்டி ஒன்றை அறிவித்துள்ளது. சமூக வலைதளங்களில் விதவிதமாக நேர்த்தியாக ரீல்ஸ் பதிவிடும் ரீல்ஸ் கிரியேட்டரா நீங்கள்? தமிழக அரசின் இந்த அறிவிப்பு உங்களுக்கானதுதான். தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்புத்துறை தமிழக அரசின் திட்டங்கள் குறித்த ரீல்ஸ் போட்டி ஒன்றை அறிவித்துள்ளது. சமூக ஊடகங்களின் காலத்தில் எல்லாமே காட்சி பதிவுகளாக மாறிவிட்டன. பிறப்பு முதல் இறப்பு வரை ரீல்ஸ் பதிவிட்டு கவனம் ஈர்க்கிறார்கள். கண்டபடி ரீல்ஸ் போட்டு காலத்தை கழிப்பவர்களுக்கிடையே அழகியல் உணர்வுடன் நேர்த்தியாக ரீல்ஸ் பதிவிடும் ரீல்ஸ் கிரியேட்டர்களும் இருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் இன்று ரீல்ஸ் போடாதவர்களே இல்லை என்று கூறிவிடலாம். அல்லது ரீல்ஸ்களில் இடம்பெறாதவர்களே இல்லை என்றும் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த செல்போன் தொழில்நுட்பம் அனைவரையும் ரீல்ஸ் போடுபவர்களாக்கியுள்ளது. ரீல்ஸ் மூலம் பிரபலம் அடைபவர்கள் அதை வைத்து வருமானத்தையும் பார்க்கிறார்கள். தங்களை பொருளாதார ரீதியாகவும் மேம்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் ஒரு ரீல்ஸ் கிரியேட்டர் என்றால் தமிழ்நாடு அரசு ஒரு ரீல்ஸ் போட்டி ஒன்றை அறிவித்துள்ளது. சிறந்த ரீல்ஸ்களுக்கு அமைச்சர் பாராட்டு சான்றிதழ் வழங்குவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் மக்கள் செய்தி தொடர்புத்துறை ஒரு ரீல்ஸ் போட்டி ஒன்றை அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசின் 5 முக்கியமான திட்டங்களில் ஒன்றை பற்றி ஒரு நிமிட அளவிற்கு ரீல்ஸ் வீடியோ எடுத்து அனுப்ப வேண்டும். சிறந்த 3 ரீல்ஸ்களுக்கு அமைச்சர் நேரில் அழைத்து பாராட்டுச் சான்றிதழ் வழங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் மக்கள் செய்தி தொடர்புத்துறை இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாடு அரசின் அசத்தலான 5 திட்டங்களான நான் முதல்வன் திட்டம், விடியல் பயணத் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவுத் திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞரின் மகளிர் உரிமைத் திட்டம், இந்த திட்டங்களில் ஏதேனும் ஒன்று குறித்து வீடியோ ரீல்ஸை tndiprmediahub@gmail.com என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். வீடியோ ரீல்ஸுகள் ஒரு நிமிடம் மட்டுமே இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் சிறந்த 3 ரீல்ஸுகளுக்கு செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்குவார். தேர்வாகும் சிறந்த ரீல்ஸுகள் தமிழ்நாடு அரசின் சமூக வலைதள பக்கங்களில் வெளியிடப்படும். ரீல்ஸுகளை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அதற்குள் ரீல்ஸுகளை அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.